ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற ஆபத்தான ஆரோக்கிய பிரச்சனைகள் தற்போது எந்த வயதினருக்கு வேண்டுமென்றாலும் ஏற்படலாம் என்ற நிலை வந்துவிட்டது. இதற்கு பல்வேறு விஷயங்கள் காரணங்களாக கூறப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட வகை பக்கவாதத்தால் பாதிக்கப்படுவதற்கான உங்கள் ஆபத்தை தீர்மானிப்பதில் உங்கள் இரத்த வகை முக்கிய பங்கு இருக்கலாம் என்று சமீபத்திய ஆராய்ச்சி கூறுகிறது. இந்த ஆய்வு தற்போதுள்ள ஆய்வுகளின் விரிவான மதிப்பாய்வின் அடிப்படையில் இரத்த வகை ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இந்த ஆய்வு கூறும் சில முக்கியமான தகவல்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதினாறாயிரத்தி எழுநூறு பக்கவாத நோயாளிகள் மற்றும் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஆரோக்கியமான நபர்களை உள்ளடக்கிய நாற்பத்தெட்டு ஆய்வுகளின் மெட்டா பகுப்பாய்வு இரத்த வகை மற்றும் இஸ்கிமிக் பக்கவாதம் ஆகியவற்றுக்கு இடையேயான மரபணு தொடர்புகளை ஆய்வு செய்தது. மற்ற இரத்த வகைகளுடன் ஒப்பிடுகையில் அறுபது வயதிற்கு முன்னர் ஏ இரத்த வகை கொண்ட நபர்கள் பக்கவாதத்தை அனுபவிக்கும் அதிக ஆபத்தை எதிர்கொள்ளலாம். இந்த வகை தொடர்பான மரபணு காரணிகள் சில நபர்களுக்கு இளம் வயதிலேயே பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கக்கூடும் என்று இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. மெட்டா பகுப்பாய்வின்படி ஓ இரத்த வகை கொண்ட நபர்களுக்கு ஆரம்ப கால பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருப்பதாக தெரிகிறது. இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கிற்கு எதிராக ஓ இரத்த வகை குறிப்பிடத்தக்க பாதுகாப்பு விளைவை கொண்டிருப்பதை இந்த ஆய்வு விளக்குகிறது. குறிப்பாக இளைஞர்களுக்கு இந்த பாதுகாப்பு அதிகமாக உள்ளது. அடுத்து இரத்த வகை ஏ உடன் தொடர்புடைய ஆபத்தின் விகிதம் மிதமானதாக இருந்தாலும் பக்கவாதத்திற்கும் மரபணுக்களுக்கும் பற்றிய கூடுதல் ஆய்வை இது தூண்டுகிறது. அடிப்படை வழிமுறைகளை புரிந்து கொள்வது அதிக ஆபத்தில் உள்ள நபர்களை முன்கூட்டியே பாதுகாக்க வழிவகுக்கும். இரத்த வகை ஒரு முக்கிய பாத்திரத்தை வகிக்கும் அதே வேளையில் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புகைப்பிடித்தல் போன்ற பிற ஆபத்து காரணிகள் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த மாறக்கூடிய ஆபத்து காரணிகளை நிவர்த்தி செய்வது பக்கவாத தடுப்பு முயற்சிகளில் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இரத்தம் உறைதல் காரணிகள் இரத்த வகை ஏ மற்றும் பக்கவாதம் ஆபத்து ஆகியவற்றுக்கு இடையேயான தொடர்பை அடிக்கோடிட்டு காட்டலாம் என்று ஆய்வு தெரிவிக்கிறது. இது பக்கவாதம் பற்றி மேலும் ஆராய்ச்சியின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. இரத்தம் உறைதல் செயல்முறைகள் மரபணு காரணிகளுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றன என்பதை புரிந்து கொள்வது இஸ்கிமிக் பக்கவாதத்தின் நோய் கிருமி உருவாக்கம் மற்றும் பற்றிய மதிப்புமிக்க தகவல்களை வழங்க முடியும். இரத்த வகை மற்றும் கரோனரி இதய நோய் மற்றும் வயிற்று புற்றுநோய் போன்ற பிற ஆரோக்கிய பிரச்சனைகளை உருவாக்கும் அபாயத்திற்கும் இடையே ஒரு இணைப்பு இருப்பதாகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. பக்கவாதத்தையும் தாண்டி பல உடல்நல பிரச்சனைகளுக்கு இரத்த வகை ஒரு குறிப்பானாக செயல்படக்கூடும் என்பதை இது குறிக்கிறது. இந்த ஆய்வு பல முக்கிய தகவல்களை வழங்கும் அதே வேளையில் பரந்த அளவிலான மரபணு மாறாடு மாறுபாடுகளை கண்டறிய எதிர்கால ஆய்வுகளில் மிகவும் மாறுபட்ட பங்கேற்பிற்கு ஆராய்ச்சியாளர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். பல்வேறு இன பின்னணியைச் சேர்ந்த நபர்களை சேர்த்து ஆராய்வது பக்கவாதம் ஆபத்தை பாதிக்கும் கூடுதல் மரபணு காரணிகளை கண்டறிய உதவும். சீரான உணவு, வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நாள்பட்ட நிலைமைகளை நிர்வகித்தல் உள்ளிட்ட ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது போன்ற மாற்றக்கூடிய ஆபத்து காரணிகளில் கவனம் செலுத்த மக்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இந்த வாழ்க்கை முறை மாற்றங்கள் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை கணிசமாக குறைத்து ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும்.